வேற்றுகிரகவாசிகளால் செய்யப்பட்ட சிவன் சிலை. நம்ப முடியுதா? ஆந்திராவில இப்படி ஒரு மர்மம். ஆந்திரா ரேணிகுண்டா பக்கத்துல குடிமல்லம்னு ஒரு சின்ன கிராமம். அங்க இருக்கிற ஒரு சிவன் கோயில்ல தான் இந்த சிலை இருக்கு. இந்த சிவன் சிலை தான் உலகத்திலேயே ரொம்ப பழமையான லிங்கம்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. இந்த லிங்கம் 2ல இருந்து 3ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்ததா இருக்கலாம்னு கணிக்கிறாங்க. ஆனா அங்கதான் பெரிய ட்விஸ்டே. ஆராய்ச்சியாளர்கள் சொல்றபடி இந்த சிலை செஞ்ச கல் நம்ம பூமிக்குரிய கல்லே கிடையாதாம். 5 அடிக்கு மேல உயரமான ரொம்ப கடினமான கருப்பு கல்லால் செஞ்ச இந்த லிங்கம் வேற்று கிரகத்துல இருந்து வந்திருக்கலாம்னு சொல்றாங்க. அப்ப கண்டிப்பா வேற்று கிரகவாசிகள் தான் அந்த கல்லை இங்கே கொண்டு வந்து சிலையை செஞ்சிருப்பாங்களோ. அது மட்டும் இல்லாம இந்த கோவில்ல பூமிக்கு அடியில போகக்கூடிய 9 ரகசிய பாதைகள் இருக்குதாம். சாதாரண கல் கதவு போல திறக்குமாம். அங்க இருக்கிற 9 குறிப்பிட்ட கற்கள் அந்த பாதைகளை திறக்கும் ரகசியமா இருக்கலாம்னு மக்கள் சொல்றாங்க. இத்தனை மர்மங்கள் ஏன்? உலகிலேயே பழமையானது நம்ம கிரகத்து கல் இல்ல. இதெல்லாம் சும்மா இல்ல. கண்டிப்பா இந்த கோவில்ல ஏதோ ஒரு பெரிய ரகசியம் ஒளிஞ்சிருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது வேற்றுக்கிரக அதிசயம் தானா? கமெண்ட் பண்ணுங்க.